உண்மையிலே குறும்படத்துல தான் விஜய் பார்வதி எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க, எப்படி சபரி வந்து ஷூ கால்ல மிதிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி தெரிய வந்தது. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season 9 day 41 Saturday episode Vijay Sethupathi sir வந்திருந்தாரு. இந்த சீசன்லயே சூப்பரான காஸ்டியூம்ஸ்ல வந்தார் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வாரத்துக்கான கேப்டன்சி பத்தி பேசிட்டு இருந்தாரு. சபரியை பத்தி பேசிட்டோம்னா எல்லாருமே வந்து மேக்சிமம் மெம்பர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எல்லா கண்டஸ்டன்ஸுமே அவர் சரியா பண்ணல, கிவ் அப் பண்ணிட்டாரு, ஏதோ இன்ட்ரெஸ்டே இல்லாம பண்ணிட்டு இருந்தாரு, குரூப்பிசம் இருந்தது, ஒரு சாராருக்கு ஏத்த மாதிரி அவர் பண்ணிட்டு இருந்தாரு, பேசிட்டு இருந்தாருன்னு சொன்னது வந்து 100க்கு 100ங்க வாஸ்தவமான பேச்சு அப்படின்னு சொல்லலாம். சபரி சரியான கேப்டன்சி இல்லை அப்படின்னு நான் சொல்றேன். விக்ரம வக்ரம்னு சொன்னதுனால அதை பத்தி கொஞ்ச நேரம் பேசிட்டு அது பாடி ஷேமிங் தான், நீங்க சொல்லியிருக்க கூடாதுன்னு சொல்லி பாரு கிட்ட சொன்னது வந்து கரெக்ட் அப்படின்னா கூட என்னை பொறுத்த வரைக்கும் விக்ரம்ஸ் விக்கல் வந்து தேவையில்லாம பயங்கரமா வாலண்டியரா சண்டை போட்டாரு. சபரி காலில் மிதிச்சதை கூட அதெல்லாம் கூட பார்க்காம பார்வை வேணும்ட்டே டார்ச்சர் பண்ணாரு. அவர் வந்து ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணி திட்டுறதுல கலாய்க்கிறதுல இருந்தாருங்க. அதனால வந்து பார்வதி வக்ரம்னு சொன்னது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் கரெக்ட் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வாரம் எலிமினேட் ஆகுறது யாரா இருப்பாங்க?